வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். மும்மொழி கொள்கை என்ற ஒரு பெரிய பிரச்சனையை இன்றைய ஆளுங்கட்சியினர் எடுத்துக்கொண்டு பிரச்சனையை பெருசாக பண்ணி கொண்டிருக்கிறார்கள். முதலில் ஸ்டாலினின் புரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய தந்தை கருணாநிதி அவர்கள் ஆட்சி காலத்தில் நாங்கள்லாம் அவருக்காக உயிரை விடுறதுக்காக எங்கள் குடும்பம்னு இதே மாதிரி பல குடும்பங்கள் அவருக்காக தொண்டு செய்து கொண்டு வந்தது. அத்தனை பேரையுமே, அத்தனை குடும்பங்களையும் இன்றைக்கு பார்க்குறோம். எல்லாம் சீரழிஞ்சு சின்ன பின்னமாகி கிடக்கு. அவங்க குழந்தைகள், அவங்க குடும்பங்கள் எதுவுமே உருப்படலை. காரணம் என்ன அப்படின்னா, படிக்கும்போதே ஹிந்தி ஒழிக அப்படின்னு சொல்லி கோஷம் எழுப்பி படிக்கும்போதே வெளியில் கழுத்தை பிடிச்சி வெளியே எடுத்துகிட்டு வந்து கையில் தாரை கொடுத்து ஹிந்தி ஒழிகன்னு எழுதுங்கடான்னாரு. அதுமாரி ரயில் எழுத சொன்னானுங்க, ரோட்லெலாம் படுக்க சொன்னானுங்க. இதே கலைஞர் ஆட்சி தான், கலைஞருடைய குடும்பம் தான் இத்தனையும் செய்தது. கடைசி நேரத்தில் கூட என்னுடைய கண்டக்டர் லைசன்ஸ்க்காக எழுதப்பட்ட பரீட்சை எழுதி கிடைக்கும்போது இந்த இந்திரா காந்தி எமர்ஜென்சி போட்டு அந்த ஆட்சியை கலைச்சார். அப்போ திருவாரூரில் அவனுடைய மீட்டிங் நடக்குது, கலைஞரோட மீட்டிங் நடந்துகிட்ருக்கு. அப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில் உருவாகி கடைசியில் அடுத்த நாள் போய் ஆர்டிஓ ஆஃபீஸில் போய் லைசன்ஸு கேட்டால் ஆட்சியை மறைஞ்சு போச்சு, ஆட்சியை மாற்றிட்டானுங்க, அதனால் இப்போ கிடைக்காது, பிறகு பார்க்கலாம் போ அப்படின்னு சொல்லி ஆர்டிஓ சொல்லி அனுப்பிச்சிட்டான். இன்றைக்கி எனக்கு வயசு 72 ஆச்சு. இன்றைக்கு வரைக்கும் எந்த விதமான முயற்சியும் செய்ய முடியல. அவனுடைய ஆட்சி காலத்தில் எதுவுமே கிடைக்காது. நடுத்தர மக்களை கைவிட்டுடுவான். அதே மாதிரி மகனும் செய்கிறான். இது வரைக்கும் அவனுங்களாட்ட எந்த லாபமும் கிடையாது. என்னுடைய குடும்பம் அனைத்துமே அவனுக்காகவே இருந்தது. இந்த டிஎம்கேயாக இருந்தது, திராவிட முன்னேற்ற கழகம், திருட்டு தேவடியா கழகம்னு சொல்லி சொல்லுவானுங்க. எல்லோரும் நிறைய பேர் அவனை பற்றி நல்லா பேசியிருக்காங்க. யாருக்கும் உதவ மாட்டான், உதவுற மாதிரி பாவனை செய்வான், ஆனால் ஒன்றுமே கிடைக்காது. என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். இன்றைக்கி மும்மொழி கொள்கைன்னு கொடுக்குறாங்க. அன்றைக்கி நான் மும்மொழி கொள்கையில் ஒரு ஆங்கிலத்தையும் தமிழையும் ஹிந்தியும் படித்திருந்தா இந்த தமிழ்நாடை விட்டு வெளியில் போக முடியாத சூழ்நிலை எனக்கு ஆயிருக்கு. இதே வடநாட்டில் ஏதோ ஒரு வேலை கிடைக்கும், அங்கே கூப்பிடுவாங்கன்னு போனால் உனக்கு ஹிந்தி தெரியுமான்னு கேட்டாங்க. எனக்கு ஹிந்தி தெரியாதுங்க அப்படின்னா இங்கே வேலை இல்லைன்ட்டாங்க. அது மாதிரி பல இடங்களில் நாங்கள்லாம் போராடி இருக்கோம். அதனால் இவனுக்கு அரசியல்வாதிக குளிர்காயிறானுங்க. இவனுக்கு பேச்சை கேட்டுட்டு பெற்றோர்கள் எல்லோருமே யோசனை பண்ணுங்க, சிந்திச்சுக்குங்க. நான் அவங்களுக்கு போடுங்க இவங்களுக்கு போடுங்க, இந்த கட்சிக்கு வாங்க அந்த கட்சிக்கு வாங்கலாம் சொல்ல மாட்டேன். நல்லா யோசனை பண்ணுங்க. நம்ம குழந்தைகளுடைய வாழ்க்கை நலம் பெற வேண்டும், நன்றாக இருக்க வேண்டுமானால் எதிர்காலத்தில் எந்தவித சிரமமும் இல்லாமல் வர வேண்டும். ஆணாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி, மூன்று மொழி கொள்கையை நீங்கள் ஆதரித்து தான் ஆகணும். என்ன காரணம்னா, நமக்குன்னு ஒரு மொழி இருக்கும். அது தமிழ் இருக்கலாம், மலையாளம் இருக்கலாம், ஆந்திரா தெலுங்கு இருக்கலாம், ஹிந்தி இருக்கலாம். எல்லாம் அவங்கவுங்க நாட்டில் பிறந்து அவங்க வழக்க வழக்க மொழி ஒரு மொழியை கற்றுருப்பாங்க. அந்த மொழி பர்மனெண்ட்டு, அது தமிழ் மொழி. அந்த மாநிலத்தில், தமிழ் மாநிலத்தில் பிறந்தவனுக்கு தமிழ் மொழி இருக்கும். அடுத்தது அடிஷ்னலாக இப்போ ஆந்திராக்காரங்கிட்ட நம்ம பேசணும், அவனுக்கு அந்த அந்த தெலுங்கு நமக்கு தெரியாமல் இருக்கலாம், அது அவனுக்கு தாய்மொழியாக இருக்கும். ஆனால் நமக்கு தமிழ் தான் தாய்மொழி, அதனால் அவன்கிட்ட பேச முடியாது. அப்போ என்னென்னா ரெண்டு பேர்த்துக்கும் சேர்ந்த மாதிரி எல்லாத்துக்குமே எல்லா மொழிக்காரங்களுக்கும் பயன்பட மாதிரி ஒரு நேஷ்னல் லாங்குவேஜஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆங்கிலத்தை கொண்டு வந்தாங்க. அந்த ஆங்கிலம் எல்லாருமே படிச்சுக்கலாம், எல்லோரும் ஈஸியாக செய்யலாம், எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி டிரான்சாக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு ஒரு மொழி, அது ஆங்கில மொழி. அப்போ ஒரு தமிழ் மொழி நம்ம எப்பொழுதுமே பிறந்த மொழி, பிறந்த நாட்டின் மொழியை எடுத்துருக்குறோம். அதேமாரி ஆங்கில மொழி ஒன்று எடுத்துக்கிறோம். அதுக்கு பிரத்யேகமாக மூன்றாவது மொழி ஒன்று வேண்டும். ஏனெனில் இப்போ நான் மெட்ராஸில் இருக்கேன், எனக்கு ஆங்கிலம் தெரியும். சப்போஸ் வடநாட்டில் உள்ளவன் ஹிந்தி மட்டும்தான் தெரியுதுன்னு வச்சுக்கோங்க. அவன் ஆங்கிலம் படிக்காமல் ஹிந்தி மட்டும் படிச்சிருக்கிறான், இல்லை வேறு ஒரு மொழியை படித்து வச்சுருக்கான்னு வச்சுக்கோங்க. அவங்ககிட்ட டிரான்சாக்ஷன் பண்ணணும்னு நம்ம என்ன பண்ணணும்? நம்ம ஒன்று ஆங்கிலம் படிச்சிருக்கணும், நம்ம ஆங்கிலம் படிச்சிருக்க மாட்டோம். அப்போ ஒரு ஹிந்தி மொழியை கற்றுருக்கலாம், ஒரு சமஸ்கிருதத்தை கற்றுருக்கலாம், இல்லை மலையாளத்தை கற்றுருக்கலாம், இல்லை தெலுங்கில் இருக்க பாஷை ஏதாவது கற்றுருக்கலாம். ஏதாவது உனக்கு விருப்பமான ஒரு மொழியை, இன்னொரு அடிஷ்னல் மொழியை கற்றுக்கொள் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதை நீங்கள் அவாய்டு பண்ணிவிட்டு என் பிள்ளை இப்படி தான் செய்வேன் அப்படி தான் செய்வேன்னு சொன்னால் கடைசி வரையில் என்ன பண்ணணும்? தமிழ்நாட்டில் உள்ள அமிஞ்சிக்கரையிலேருந்து அந்த பார்க் வரைக்கும் போயிட்டு தமிழ்நாட்டுக்குள்ளே சுற்றிக்கிட்டு வர வேண்டியதுதான். வந்து வெளிநாடுகள்லையோ வடநாடுகள்லையோ வெளி மாநிலங்கள்லையோ எந்த விதமான வியாபார அபிவிருத்தியும் பண்ண முடியாது, வரவு செலவு செய்ய முடியாது, யாரு கூடயும் பேச முடியாது, என்ன விதமான பழக்கமும் செய்ய முடியாது. இப்படி நாம் இருக்கணுமா? ஆனால் இதே சொல்கிறவனுங்க இருக்கானுங்களான்னு பாருங்கள். நமக்கு வேண்டாம், ஒரு மொழியை மட்டும் படித்தா போதுன்னு சொல்கிறவனுங்க குடும்பத்தை ஆராய்ச்சி பண்ணுங்க. வேறு ஒன்றும் வேணாம், நீங்கள் எதுவுமே செய்ய வேணாம். அதை பண்ணி பாருங்கள், அவனுங்க அப்படி இருக்கானுங்களான்னு பாருங்கள். அப்படி இருந்தால் அவனுங்களை ஃபாலோ பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா அவனை விட்டுருங்க. அவன் ஏமாத்துறானுங்க, கோடி கோடியாக சேர்த்திட்டானுங்க, இனிமேல் அவன் நல்லா ஏமாற்றுவானுங்க. தமிழ்நாட்டு மக்கள் ஏமாந்த சோனகிரியாக இருக்காங்க, காசுக்கு சோரம் போயிடுறாங்க. அதெல்லாம் கூடாது என்பதற்காகத்தான் இதை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். மும்மொழி கொள்கையை நீங்கள் ஆதரிக்கிறீங்களோ ஆதரிக்காத கட்சியோட சார்பாக பார்க்காதீங்க. இந்த மூன்று மொழிகள் பள்ளிக்கூடத்தில் நடத்தினால் மூன்று விதமான நன்மைகள் நமக்கு கிடைக்கும். ஒன்று, வெளி மாநிலங்களோடு நாம் தொடர்பு கொள்ளக்கூடிய இன்னொருத்தன் தேவையே இல்லை. இப்போ மோடியே வர்றாருன்னா மோடி ஹிந்தியில் பேசும்போது அதை டிரான்ஸ்லேஷன் பண்ணி நம்ம தமிழுக்கு கொடுக்கணும். அதே அவர் தமிழ் படிச்சிருந்தா தமிழ்லேயே பேசுவார்ல. இப்போ நமக்கு தமிழ் தெரியுமில்ல, அப்போ அந்த மொழியை அவர் கற்றுக்கணுன்னு சொல்கிறது என்ன தப்பு? அதே மாதிரி ஹிந்தி போனால் ஹிந்தி நாட்டில் பேசும்போது அங்கே நம்ம தமிழ் பேசினா அவனுக்கு தெரியாது. அப்போ அதே ஹிந்தி படிச்சிருந்தா நம்ம ஹிந்தியில் அவங்ககிட்ட டிரான்ஸ்லேஷன் பண்ணலாம். அப்போ இன்னொரு ஆள் தேவையில்லை. இன்னொருத்தர் தேவையில்லாமல் நாம் நேரடியாக யாரிடமும் பேசலாம் என்பதற்காகத்தான் மூன்று மொழி கொள்கை கொண்டு வரப்பட்டுள்ளது. இதை நீங்கள் நன்றாக ஆலோசித்து அவரவர்கள் பெற்றோர்கள் தன்னுடைய மக்களுக்கு இது தேவைதானா என்று உணர்த்தி அறிவுறுத்தி படிக்க வைக்க வேண்டுகிறேன். வாழ்க வளமுடன்.